வேதாகமத்தில் பார்வோன் என்ற சொல் பண்டைய எகிப்தின் மன்னர்களை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. சீஷாக், நேகோ மற்றும் ஹோப்ரா உட்பட பல பார்வோன்கள் பெயரால் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வேதாகமத்தில் மிக முக்கியமான பார்வோன் மோசேயின் காலத்தில், அதாவது யாத்ராகம புஸ்தகத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கி அவர்களை விடுவிக்க மறுத்து பின்னர் பத்து வாதைகளால் வாதிக்கப்பட்டவன். வேதம் இந்த பார்வோனின் பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் இவன் தான் இரண்டாம் ராமசேஸ் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இவனுக்கு அநேகமாயிரம் ரதங்களும் போர்க்கருவிகளும் மற்றும் குதிரைகளும் இருந்தது. இவனுடைய படை மிகப்பெரிய படையாக இருந்தது. அந்நாட்களில் இவன் எந்த ராஜ்யத்தையும் பிடிக்கிறதற்காக மிக தந்திரமான யுத்திகளை கை கொள்ளுவான். இவனை தெய்வீக அவதாரமாக ஜனங்கள் கருதினார்கள். அதாவது இந்த பார்வோன் என்னப்படுகிறவர்கள் சூரிய கடவுளுக்கும் நைல் நதிக்கும் பிறந்த தேவகுமாரர்கள் என்று, தேவ அவதாரம் என்று அந்த நாட்களின் ஜனங்கள் நம்பி வந்தார்கள். ஒவ்வொரு பார்வோன் மன்னனின் தலை பிள்ளைகளையும் இவர்கள் தெய்வீக குழந்தையாக கருதி வந்தார்கள். எகிப்தில் நைல் நதி மற்றும் சூரிய கடவுளை தவிர இன்னும் அநேக விக்கிரகங்களை இவர்கள் வழிபட்டு வந்தார்கள். அதாவது பல மிருகங்களை, இன்னும் காற்று, அக்கினி இப்படிப்பட்டவைகளையும் சிலைகளாக உண்டாக்கி அவைகளை வழிபட்டு வந்தார்கள்.